வணக்கம். இந்திய ராணுவத்தில் அக்னிவீர் ஸ்கீமில் ஆட்கள் தேர்வு பண்ணுதாங்க. இதுக்கு நீங்கள் டென்த்து முடிச்சிருந்தாலே போதுமானது மற்றும் இருபத்தி ஒரு வயசுக்குள்ளே இருக்கணும். இந்த ரெண்டு விஷயம் உங்கள்கிட்ட இருந்ததுன்னா நீங்கள் கண்டிப்பாக அப்ளை பண்ணுங்கள். இது ஒரு நல்ல வாய்ப்பு. ஸோ இந்த வீடியோவில் நம்ம இதுக்கு உங்களுக்கு எக்ஸாம் எப்படி இருக்கும், என்னென்ன தகுதிகள்லாம் உங்களுக்கு வேணும், இதில் எப்படி செலக்ட் பண்ணுவாங்க, செலெக்ஷன் ப்ரொசீஜர் எப்படி இருக்கும், எல்லாமே இந்த ரெக்ரூட்மெண்ட் சம்மந்தமான ஃபுல் டீட்டெயிலும் பார்க்க போகிறோம். அப்ளை பண்ணணும்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே, ஃபஸ்ட்டு எலிஜிபிலிட்டியை பார்ப்போம். இதுக்கு நீங்கள் எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன் எயித்து முடிச்சிருந்தாலே நீங்கள் அப்ளை பண்ணலாம். எயித்து முடிச்சிருக்கலாம், டென்த்து முடிச்சிருக்கலாம், டுவெல்த்து முடிச்சவங்களுக்கு ஒரு தனி ட்ரேடு. அது மட்டும் இல்லாமல் ஐடிஐ முடிச்சிருக்கலாம், டிப்ளமோ முடித்தவங்களும் இதுக்கு நீங்கள் டெக்னிக்கலாக அப்ளை பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி எயித்துலேருந்து டுவெல்த்து வர டிப்ளமோ முடித்தவங்களும் டெக்னிக்கலுக்கு அப்ளை பண்ணலாம். அடுத்து முக்கியமான டேட்ஸு, இதுக்கு உங்களுக்கு ஆன்லைனில் தான் நீங்கள் அப்ளை பண்ண முடியும். ஆன்லைன் அப்ளிகேஷன் டேட்டு உங்களுக்கு தேர்ட்டீன்த் பிப்ரவரியில் ஸ்டார்ட் ஆகுது. கடைசி தேதின்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு மார்ச்சோட முடியுது. அதனால் எப்போதுமே ஃபஸ்ட்டே அப்ளை பண்ணிடுங்க. கடைசி அஞ்சு நாளில் எப்போதுமே சர்வர் டவுனாக இருக்கும். அதனால் முடிஞ்ச வரை அந்த பிரச்சனைகள்லாம் தவிர்க்கிறதுக்கு முதல்ல நீங்கள் அப்ளை பண்ணிடுங்க. அடுத்து இதனுடைய எக்ஸாம் டேட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு ஏப்ரலில் உங்களுக்கு ஸ்டார்ட் ஆகுது. கிட்டத்தட்ட இன்னும் ஒரு எழுபது நாட்கள் தான் இருக்குது. அப்ளை பண்ணிவிட்டு உடனே நீங்கள் படிக்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணுங்கள். அடுத்து இதனுடைய அப்ளிகேஷன் ஃபீஸ்ன்னு பார்த்தீங்கன்னா இரநூத்தம்பது ரூபா கட்டி நீங்கள் அப்ளை பண்ணணும். எதுக்கு வாங்குதாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இப்போ ஆன்லைனில் தான் எக்ஸாம் நடக்குது. ஸோ அந்த எக்ஸாம்லாம் கண்டக்ட் பண்ணுறதுக்கு அவங்க ஒரு அமௌண்ட் கொடுக்க வேண்டியது இருக்குது. அதனால தான் உங்கள்கிட்ட இந்த இரநூத்தம்பது ரூபா வாங்குதாங்க. அடுத்து இது எந்தெந்த இடங்கள்ல உள்ளவங்களாம் அப்ளை பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா ஆல் ஓவர் தமிழ்நாடு எந்த டிஸ்ட்ரிக்டில் நீங்கள் இருந்தாலும் இதுக்கு அப்ளை பண்ணலாம். நிறைய பேர் புதுசாக வர்றவங்களுக்கோ அப்ளை பண்ணுறவங்களுக்கோ இந்த ஏஆர்ஓ பற்றி தெரியறதில்ல. ஸோ தமிழ்நாடை பொறுத்தவரை நீங்கள் மூணு ஏஆர்ஓ இருக்குது. ஒவ்வொரு ஏஆர்ஓக்கும் ஒவ்வொரு செட் ஆஃப் டிஸ்ட்ரிக்ஸு வரும், அந்த ஏஆர்ஓக்குள்ளே வரும். ஸோ ஃபஸ்ட்டு அந்த எந்த ஏஆர்ஓக்குள்ளே எந்த டிஸ்ட்ரிக் வருது அப்படின்னு தெரிஞ்சுக்கோங்க. முக்கியமாக நீங்கள் இருக்கிற டிஸ்ட்ரிக் எந்த ஏஆர்ஓக்குள்ளே வருதுன்னு தெரிஞ்சுக்கோங்க. தமிழ்நாடை பொறுத்தவரை ஃபஸ்ட்டு chennai aro இருக்குது. இந்த chennai ஏஆர்ஓக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு பதினோரு டிஸ்ட்ரிக் வருது. ஸோ இந்த டிஸ்ட்ரிக் நீங்கள் இருக்கிற டிஸ்ட்ரிக் இதில் இருக்கான்னு ஃபஸ்ட்டு பாஸ் பண்ணி இல்லை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஏன்னா நீங்கள் அப்ளை பண்ணும்போது இது முக்கியமாக தேவைப்படும். அடுத்து பார்த்தீங்கன்னா coimbatore aro. ஸோ கோயம்புத்தூர் ஏஆர்ஓவில் ஒரு பதினோரு டிஸ்ட்ரிக் வருது. இது பார்த்தீங்கன்னா அந்த கொங்கு மண்டல பகுதி ஃபுல்லாமே இந்த டிஸ்ட்ரிக் எல்லாமே கவர் ஆயிரும். அடுத்து trichy aro. திருச்சி ஏஆர்ஓவில் ஒரு பதினாறு டிஸ்ட்ரிக் வருது. நம்மளுடைய சவுத்து தமிழ்நாடு, அதுக்கப்புறம் சென்டர் ஆஃப் தமிழ்நாடு எல்லா டிஸ்ட்ரிக்கும் இதில் வந்துடும். ஸோ இதில் உங்களுடைய டிஸ்ட்ரிக் இருக்கா பார்த்து இந்த ஏஆர்ஓக்குள்ளே தான் வருதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் அப்ளை பண்ணுங்க. அடுத்து இதில் என்னென்ன போஸ்டிங்லாம் போட்டிருக்காங்க அப்படின்னு பார்ப்போம். இதில் நாலு விதமான போஸ்டிங் போட்டிருக்காங்க. இப்போதைக்கு இது பேசிக்காக உள்ளது. அடுத்து இன்னும் நர்சிங் அசிஸ்டன்ட், அடுத்து உமன் மிலிட்ரி போலீஸ் இப்படிலாம் நிறைய இருக்குது. பட் இப்போ நம்ம இந்த இதில் பார்ப்போம். மீதி உள்ளதெல்லாம் அடுத்தடுத்த வீடியோவில் நான் உங்களுக்கு போடுறேன்.
ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா அக்னிவீர் ஜென்ரல் டியூட்டி, அடுத்து அக்னிவீர் டெக்னிக்கல், அடுத்து அக்னிவீர்லேயே கிளர்க்கு ஸ்டோர் கீப்பர்னு போட்டிருக்காங்க, அடுத்து ட்ரேட்ஸ்மேன். இந்த ட்ரேட்ஸ்மேனுக்கு தான் நீங்கள் எயித்து முடிச்சவங்க அப்ளை பண்ணலாம். இதுக்கு என்னென்ன ஜாப் ப்ரொஃபைல், நீங்கள் எதை சூஸ் பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறதையும் நான் அடுத்தடுத்து வீடியோ போடுறேன். இப்போ நான் ஒரு சின்ன ஓவர்வியூ மாதிரி கொடுத்துறேன், இது வேலைகள்லாம் எப்படி இருக்கும்னு. ஸோ ஃபஸ்ட்டு ஜென்ரல் டியூட்டி, இதில் பேர்லேயே இருக்குது ஜென்ரல் டியூட்டி. ஸோ காமனாக உள்ள அந்த ஆர்மிக்குனே உள்ள அந்த ஜென்ரலான டியூட்டிஸ் எல்லாமே நீங்கள் பார்க்குற மாதிரி இருக்கும். உங்களுக்கு நல்லா அட்வென்ச்சராக கன்று பிடிச்சலாம் வேலை பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஜென்ரல் டியூட்டி எடுக்கிறது பெஸ்ட்டாக இருக்கும். இதே இது டெக்னிக்கல் அப்படின்னா அந்த ஆர்மியுள்ளே நிறைய பிரிவுகள் இருக்குது. அதில் வந்து டெக்னிக்கல்ங்கிறது ஒரு பிரிவு தான். அதாவது ஆர்மி ஆர்டிலரி, டேங்க்ஸு, ஏர்கிராஃப்ட்ஸு அப்படின்னு நிறையா உண்டு. அதுக்கான டெக்னீஷியனாக இருக்கும். இது வந்து உங்களுக்கு காலேஜில் ஒரு டெக்னிக்கல் படிக்கிற மாதிரி அந்த நாலு வருஷம் படிச்சுட்டு வர மாதிரி இருக்கும். ஸோ உங்களுக்கு டெக்னிக்கலாக ஒரு நாலேஜ் வரணும் அப்படின்னு நினச்சி நீங்கள் போனீங்கன்னா இந்த டெக்னிக்கல் பிரான்ச்சை நீங்கள் கிளிக் பண்ணலாம். அடுத்து Agniveer clerk and store keeper. So ஆர்மியில் பார்த்தீங்கன்னா வெறும் சண்டை போட்டுக்கிட்டே இருக்க மாட்டாங்க, உள்ளே நிறைய ஆஃபீஸர்ஸ் இருக்குது. அந்த ஆஃபீஸ் உள்ளே உங்களுக்கு வேலை வேணும்னு நினச்சிங்கன்னா இந்த கிளர்க்கு ஆர் ஸ்டோர் கீப்பருக்கு நீங்கள் தாராளமாக அப்ளை பண்ணலாம். அடுத்து அக்னிவீர் ட்ரேட்ஸ்மேனு. ட்ரேட்ஸ்மேன்னா இப்போ ஆர்மி உள்ளே பார்த்தீங்கன்னா நிறைய பிரிவுகள், அதாவது ஒரு சமையல் பண்ணுறதுக்கோ அந்த மாதிரி அதுக்கு ஆட்கள் தேவைப்படும். அப்போ இந்த ட்ரேட்ஸ்மேன் மூலமாக அந்த இதெல்லாமே எடுத்துருவாங்க. அதுக்கு நீங்கள் ட்ரேட்ஸ்மேன் பிரிவுக்கு அப்ளை பண்ணலாம். ஸோ இதில் எது உங்களுக்கு சூட் ஆகுதுன்னு பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் அப்ளை பண்ண பார்த்துக்கோங்க. ஒவ்வொன்றுக்கும் டீட்டெயில் ஜாப் ப்ரொஃபைல் நான் தனித்தனி வீடியோவாக போடுறேன். இப்போதைக்கு ஜஸ்ட் ஓவர் வியூவாக தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அடுத்து இதனுடைய ஏஜ் கிரிட்டீரியா, ஏஜ் லிமிட் எவ்வளவு? நான் இதுக்கு முன்னாடி சொல்லியிருந்தேன், பதினேழரை வயசுலேருந்து அதாவது இருபத்தி ஓரு வயசு வரை இருந்ததுன்னா நீங்கள் அப்ளை பண்ணலாம். பட் எக்ஸாக்ட் டேட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முப்பது ஏப்ரல் ரெண்டாயிரத்தி ஏழு வரை இருக்கலாம். அதுக்கு அப்புறம் நீங்கள் பிறந்திருக்க கூடாது. அதுக்கப்புறம் ஒன்று அக்டோபர் ரெண்டாயிரத்தி மூணு வரை இருக்கலாம். இந்த டேட் இருந்தாலும் ஓகே தான், இந்த டேட்டில் நீங்கள் பிறந்திருந்தாலும் ஓகே தான். பட் இதுக்கு முன்னே நீங்கள் பிறந்திருந்தீங்கன்னா இதுக்கு எலிஜிபிள் கிடையாது. ஸோ இதுதான் டேட்டு, இந்த டேட்டுக்குள்ளே நம்ம வர்றோமா அப்படின்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் அப்ளை பண்ணுங்கள். இந்த டேட்டுக்குள்ளே தான் நீங்கள் இருக்கணும், இருந்தால் தான் நீங்கள் அப்ளை பண்ண முடியும். ஒரு நாள் முன்ன பின்ன ஆனாலும் உங்களால் அப்ளை பண்ண முடியாது. அடுத்து இதனுடைய செலெக்ஷன் ப்ரொசீஜர், என்னென்ன ஸ்டேஜஸ்லாம் உண்டுன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். ஃபர்ஸ்டே பார்த்தீங்கன்னா ரிட்டன் எக்ஸாம், இதை வந்து சிஇஇ அப்படின்னு சொல்லுவாங்க, காமன் என்ட்ரன்ஸ் எக்ஸாமினேஷன். ஸோ இதுக்கு முன்னாடி நம்ம ஒரு நாலு ட்ரேட்ஸ் பார்த்தோம். ஒவ்வொரு விதமான போஸ்டிங்க்கும் ஒவ்வொரு விதமான எக்ஸாமு வேறு வேறு சிலபஸ் இருக்கும். ஸோ அது என்னென்ன எக்ஸாம் பேட்டர்ன் அப்படின்னு நம்ம இதில் பார்த்துருவோம். அடுத்து ரிட்டன் எக்ஸாமில் யாரெல்லாம் செலக்ட் ஆகி வரீங்களோ உங்களுக்கு ஒரு குவாலிஃபையிங் மார்க் வச்சு அதுக்கப்புறம் அடுத்த ஸ்டேஜுக்கு கூப்பிடுவாங்க. ரிசல்ட் வந்து அந்த ரிசல்ட் வந்த பிறகு உங்களுக்கு ஃபிசிக்கல் ஃபிட்னஸ் டெஸ்ட் இருக்கும். ஸோ ஃபிசிக்கல் ஃபிட்னஸ் டெஸ்ட்டுக்கு ஆயிரத்தி அறநூறு கிலோமீட்டர் ஓட சொல்லுவாங்க. அது ஃபிசிக்கல் ஃபிட்னஸ் டெஸ்ட்டுக்கும் நம்ம தனியாக எப்படி ப்ரிப்பேர் பண்ணணுங்கிறது தனியாக வீடியோ பார்ப்போம். இப்போதைக்கு உங்களுக்கு ஃபிசிக்கல் ஃபிட்னஸ் டெஸ்ட் இருக்குன்னு தெரிஞ்சுக்கோங்க. இப்போதைக்கு மெயினாக நீங்கள் எக்ஸாமில் கான்சென்ட்ரேட் பண்ணுங்கள். எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் ஆகும் போதே இந்த ஃபிசிக்கல் ஃபிட்னஸ் டெஸ்ட்டுக்கும் நீங்கள் ப்ரிப்பேர் ஆகிக்கலாம். ஃபஸ்ட்டு நீங்கள் ஒரு அந்த டாக்குமெண்ட்லாம் ரெடி பண்ணிட்டு அப்ளை பண்ண பாருங்கள். நீங்கள் இந்த ஏஜ் க்ரைட்டீரியா எல்லாமே உங்களுக்கு இருந்ததுன்னா கண்டிப்பாக இதுக்கு அப்ளை பண்ணுங்கள். அதுக்கப்புறம் ஃபிசிக்கல் முடிஞ்ச பிறகு மெடிக்கல் டெஸ்ட்டு, டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் இருக்கும். ஸோ இதெல்லாம் முடிச்சிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு அடுத்து வேலை உறுதி.
இதில் உங்களுக்கு எக்ஸாம் பேட்டர்ன் தெரிஞ்சிருக்கணும். இதில் எக்ஸாம் பேட்டர்ன் எப்படி இருக்குன்னா மல்டிபிள் சாய்ஸ் கொஸ்டின். ஒரு கொஸ்டின் கொடுத்துட்டு நாலு சாய்ஸ் கொடுத்துட்டு அதில் கரெக்டான ஆன்சரை நீங்கள் சூஸ் பண்ணணும். இதில் உங்களுக்கு நெகட்டிவ் மார்க் உண்டு. நீங்கள் தப்பான கொஸ்டின் ஆன்சர் பண்ணீங்கன்னா உங்களுக்கு டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் மைனஸ் பண்ணுவாங்க. அது எப்படி அப்படின்னு நம்ம அந்த எக்ஸாம் பேட்டர்னு சிலபஸ்லாம் அனலைஸ் பண்ணும்போது நான் வீடியோவில் சொல்லுவேன். இதுக்கு லாங்குவேஜ் பார்த்தீங்கன்னா தமிழில் இருக்காது, இங்கிலீஷ் ஆர் ஹிந்தி இந்த ரெண்டு லாங்குவேஜில் தான் இருக்கும். ஸோ உங்களுக்கு இங்கிலீஷ் தான் கொஞ்சம், நம்மளுக்கு ஏற்கனவே ஸ்கூல்ல இருந்தே இங்கிலீஷ் கொஞ்சம் படிச்சிருப்போம். அதனால இங்கிலீஷை செலக்ட் பண்ணி எழுத பாருங்க. எக்ஸாம் ரொம்ப ஒன்றும் கஷ்டப்படுற அளவுக்குலாம் இருக்காது. உங்களுக்கு ஈஸியாக அண்டர்ஸ்டாண்ட் புரிஞ்சுக்கிட்டு ஆன்சர் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். அதனால ஏன்னா நான் தமிழ் மீடியம் படிச்சிருக்கேன், இங்கிலீஷ்லாம் எனக்கு ஒன்றுமே புரியாது அப்படின்லாம் இருக்கேன். நீங்கள் ஜஸ்ட்டு பார்த்தாலே புரிஞ்சிக்கலாம். ஏன்னா டுவெல்த்து டென்த்துலாம் உங்களுக்கு இங்கிலீஷ் இருக்கும், இங்கிலீஷ்லாம் பாஸ் ஆகி தான் இவ்வளோ தூரம் வந்திருக்கீங்க. அந்த அளவுக்கு தான் இங்கிலீஷும் உங்களுக்கு புரிஞ்சுக்கிட்டாலே போதும். அதுக்கப்புறம் நம்ம அதை வச்சே ஆன்சர் பண்ணிடலாம். ஓகே, இப்போ எக்ஸாம் பேட்டர்ன் பார்ப்போம். ஸோ எக்ஸாம் பேட்டர்ன் நான் ஒவ்வொரு ட்ரேடுக்கும் கொடுத்துருக்கேன். இதுக்கு முன்னாடி பார்த்தா அந்த நாலு ட்ரேடுக்குமே எக்ஸாம் பேட்டர்ன் இதில் கொடுத்துருக்கேன். இதை பிடிஎஃபாகவும் கொடுத்துருக்கேன். பிடிஎஃபாக நீங்கள் டிஸ்கிரிப்ஷன் இருக்கும், நம்மளுடைய வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் போயிட்டு அந்த லிங்க் இருக்கும், டவுன்லோட்ஸ்னு ஒரு செக்ஷனே இருக்கும். டவுன்லோட்ஸில் போயிட்டு இந்த எக்ஸாம் பேட்டர்ன் பிடிஎஃப்னு இருக்கும், அதை டவுன்லோட் பண்ணிக்கோங்க. ஏன்னா நீங்கள் அப்ளை பண்ணும்போது இந்த எக்ஸாம் பேட்டர்ன் தெரிஞ்சுக்கோங்க, என்னென்ன சப்ஜெக்ட்லாம் கேட்பாங்கன்னு தெரிஞ்சுட்டு அப்ளை பண்ணிங்கன்னா உங்களுக்கு படிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். என்னால் படிக்க முடியுமா அப்படின்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் அப்ளை பண்ணுங்கள். ஸோ இப்போ ஃபஸ்ட்டு ஜென்ரல் டியூட்டி ஜிடிக்கும் ட்ரேட்ஸ்மேனுக்கும் ஒரே சிலபஸ் தான். பட் அந்த லெவல் வேணால் மாறும், பட் ஒரே சிலபஸ் தான். என்னென்னலாம் பார்த்தீங்கன்னா ஜென்ரல் நாலேஜ் அப்படின்னு ஒரு சப்ஜெக்ட் இருக்குது, ஜிகே தான். இதில் உங்களுக்கு ஒரு பதினஞ்சு கொஸ்டின் கேட்பாங்க. பட் நீங்கள் ரைட்டாக ஆன்சர் பண்ணுற ஒவ்வொரு கொஸ்டினுக்கும் ரெண்டு மார்க் விழும். அப்போது முப்பது மார்க்கு. அடுத்து general science, physics, chemistry, biology இதுலேருந்து ஒரு பதினஞ்சு கொஸ்டின் கேட்பாங்க. இது உங்களுக்கு டென்த் லெவலில் தான் இருக்கும். எல்லாமே இப்போ ஜிடிக்கும் ட்ரேட்ஸ்மேனுக்கும் டென்த் லெவலில் உள்ள கொஸ்டின்ஸ் தான் கேட்பாங்க. இதுக்கு எல்லாத்துக்குமே ரெண்டு மார்க்கு. ஸோ நாற்பது, சரி இதில் நாற்பதுன்னு போடும், முப்பது வரும் இல்லைங்களா? பதினஞ்சு இன்ட்டு ரெண்டு முப்பது மார்க்கு கேட்பாங்க. அடுத்து லாஜிக்கல் ரீசனிங் அஞ்சு அஞ்சு கொஸ்டின் லாஜிக்கல் ரீசனிங்லேருந்து கேட்பாங்க. ரெண்டு, ஒவ்வொரு கொஸ்டின் ரெண்டு மார்க்கு, அப்போ பத்து மார்க்கு. அடுத்து மேத்தமெட்டிக்ஸு, மேத்தமெட்டிக்ஸை பொறுத்தவரை ரெண்டு, மொத்தம் பதினஞ்சு கொஸ்டின் முப்பது மார்க்கு. ஸோ டோட்டலாக ஐம்பது கொஸ்டின் நூறு மார்க்கு. இதில் மினிமம் பாசிங் மார்க்குன்னு பார்த்தீங்கன்னா நூற்றுக்கு முப்பத்தஞ்சு மார்க்கு மேலே எடுக்கணும். அதாவது நூறுக்கு முப்பத்தஞ்சு மார்க்குங்கிறது ஒரு பாசிங் மார்க். அது கீழே எடுத்தீங்கன்னா அடுத்த ரவுண்டுக்கெலாம் கன்சிடரே பண்ண மாட்டாங்க. குறைஞ்சது முப்பத்தஞ்சுக்கு மேலே எடுக்கணும். பட்டு உங்களுக்கு நல்ல வேலை கிடைக்கிற அளவுக்கு மார்க் எடுக்கணும் அப்படின்னா நிறைய மார்க் நீங்கள் எடுக்கணும். ஒரு நல்ல மார்க் எடுத்தால் மட்டும்தான் வேலை கிடைக்கும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் நல்ல மார்க் எடுக்க பார்க்கணும். அடுத்து டெக்னிக்கல். டெக்னிக்கலுக்கு நீங்கள் டுவெல்த்து முடிச்சவங்க அப்ளை பண்ணலாம். இதுக்கு பார்த்தீங்கன்னா ஜென்ரல் நாலேஜ் ரீசனிங்கும் சேர்த்து உங்களுக்கு பத்து கொஸ்டின், ஒவ்வொரு சரியான கொஸ்டினுக்கும் நாலு மார்க். அப்போ பத்து இன்ட்டு நாலு நாற்பது மார்க்கு. அடுத்து மேக்ஸு. மேக்ஸை பொறுத்தவரை நம்ம சாதா மேக்ஸ் இருக்காது, லெவன்த்து டுவெல்த்தில் உள்ள அந்த டெக்னிக்கல் மேக்ஸ்ன்னு சொல்லுவாங்க. ஸோ அதுதான் இதில் வரும். உங்களுக்கு பதினஞ்சு பதினஞ்சு இன்ட்டு ஒவ்வொரு கொஸ்டினுக்கும் நாலு மார்க்கு, மொத்தம் அறுபது மார்க் இதில். இப்போ நான் சொல்கிற எல்லாத்துக்குமே நெகட்டிவ் மார்க்கு உண்டு. நெகட்டிவ் மார்க்குனா எவ்வளோன்னா டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ். அதாவது இதுக்கு முன்னாடி ஜிடி அண்ட் ட்ரேட்ஸ்மேனுக்கு எவ்வளோ பார்த்தோம்? ஒரு சரியான கொஸ்டினுக்கு ரெண்டு மார்க் அப்படின்னு பார்த்தோமா? அதே இது நீங்கள் ஒரு கொஸ்டின் தப்பு பண்ணீங்கன்னா உங்களுக்கு zero point five zero mark கம்மி பண்ணுவாங்க. அப்போ நீங்கள் ரெண்டு கொஸ்டின் தப்பு பண்ணால் ஒரு மார்க் கம்மியாகும், நாலு கொஸ்டின் தப்பு பண்ணாங்கன்னா ரெண்டு மார்க்கு கம்மியாகும். ஸோ அவ்வளோதான். அப்போ ஜிடிக்கு அந்த மாதிரி. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நெகட்டிவ் மார்க்கு இன்க்ரீஸ் ஆகும். ஒரு கொஸ்டின் தப்பு பண்ணீங்கன்னா ஒரு மார்க் மைனஸ் ஆகும். ஏன்னா இங்கே நாலு மார்க்கு, அப்போ டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜில் ஒன்று ஒரு மார்க்கு மைனஸ் ஆகும். ஸோ இந்த நெகட்டிவ் மார்க்கை எப்படி கால்குலேட் பண்ணணும் எல்லாமே நான் உங்களுக்கு சிலபஸ் அடுத்து ஒவ்வொரு சப்ஜெக்ட்லையும் என்னென்ன படிக்கணும்னு போடும்போது உங்களுக்கு நான் சொல்கிறேன் டீட்டெயிலாக. ஸோ இப்போதைக்கு பார்த்துக்கோங்க, ஐம்பது கொஸ்டின் ஐம்பது கொஸ்டினுக்கும் நாலு மார்க்கு. ஸோ டோட்டலாக இரநூறு மார்க்கு. ஸோ இதில் ஃபிசிக்ஸு லெவன்த்து டுவெல்த்தில் உள்ள ஃபிசிக்ஸ் தான் கேட்பாங்க. கெமிஸ்ட்ரியும் அதே தான், டுவெல்த்து லெவலில் உள்ள அந்த கெமிஸ்ட்ரி லெவல் தான் இருக்கும். இதுக்கு பார்த்தீங்கன்னா நிறைய பேர் அப்ளை பண்ண மாட்டாங்க. பட் வந்து சப்ஜெக்ட் எல்லாமே கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும், போட்டியும் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். போட்டினா என்ன சொல்கிறது, நிறைய பேர் இந்த டெக்னிக்கல் சைடு விரும்பி போவாங்க. ஸோ அப்போ நல்லா படிக்கிறவங்க அந்த மாதிரி தான் இதுக்கு நிறைய பேர் அப்ளை பண்ணுவாங்க. ஸோ உங்களுக்கு இதில் நல்லா நீங்கள் வருவீங்க, ஃபிசிக்ஸு இதெல்லாம் எனக்கு கொஞ்சம் நல்லா தெரியும் அப்படின்னா இதுக்கு நீங்கள் தாராளமாக அப்ளை பண்ணி படிங்க. போட்டி கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். பட் எல்லாத்துக்குமே ஃபிசிக்கல் உண்டு, அதை சொல்லியிருந்தேன், அதையும் ஞாபகம் வச்சுக்கோங்க, எல்லாருக்குமே ஃபிசிக்கல் உண்டு. அடுத்து கிளர்க்கு ஸ்டோர் கீப்பருக்கு இவங்களுக்கும் கிட்டத்தட்ட ஒரே இதுதான். ஜென்ரல் நாலேஜு அஞ்சு கொஸ்டின் கேட்பாங்க, நாலு மார்க்கு. ஸோ டோட்டலாக இதில் இருபது மார்க்கு. அடுத்து ஜென்ரல் சயின்ஸில் அஞ்சு மார்க்கு, அஞ்சு கொஸ்டின், மேக்ஸு ஒரு பத்து கொஸ்டின். இங்கே பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு மட்டும் கம்ப்யூட்டர் அப்படின்னு ஒரு சப்ஜெக்ட்டும் கொடுத்துட்டாங்க, அதுலேருந்து ஒரு அஞ்சு கொஸ்டின். ஸோ இந்த கம்ப்யூட்டர் சப்ஜெக்ட்டு கொஞ்சம் ஈஸியாக தான் இருக்கும். ஒரு பேசிக்கான அந்த கம்ப்யூட்டர் நாலேஜை பற்றி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும், அது என்னென்ன அப்படின்னு நான் சிலபஸ் பண்ணும்போது சொல்லுதேன். அடுத்து பேப்பர் டூவில் பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டோர் கீப்பருக்கு கிளர்க்குக்கும் ஜென்ரல் இங்கிலீஷு உண்டு. ஸோ ஜென்ரல் இங்கிலீஷ் தான் அதிகமான கொஸ்டின், இருபத்தஞ்சு கொஸ்டின், இருபத்தஞ்சு கொஸ்டினுக்கு நாலு மார்க்கு. ஸோ இங்கே நூறு மார்க்கு. ஸோ இதில் பார்ட் ஒன்னில் நூறு மார்க்கு, பார்ட் டூவில் இங்கிலீஷில் ஒரு நூறு மார்க்கு, டோட்டலாக இரநூறு மார்க்கு. ஸோ பார்ட் ஒன்னுலேயும் முப்பத்தி ரெண்டு பாசிங் மார்க்கு, முப்பத்தி ரெண்டு பாசிங் மார்க்கு. உங்களுக்கு இந்த எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு ஏதாவது கைடன்ஸ் தேவைப்பட்டது அப்படின்னா நம்மளே ஆன்லைனில் கோர்ஸ் எடுக்கும். இது ரெக்கார்டட் வீடியோ கிளாஸஸாக கொடுத்துருவோம். நீங்கள் எப்போ ஃப்ரீ டைம் இருக்கோ அப்போல்லாம் படிக்கலாம். இதில் இந்த அக்னிவீர் எக்ஸாமில் உள்ள எல்லா சப்ஜெக்ட்டும் உங்களுக்கு கவர் ஆகிருக்கும். ஸோ கம்ப்யூட்டர்லேருந்து ஃபிசிக்ஸு, மேத்தமெட்டிக்ஸு, ரீசனிங்கு, இங்கிலீஷு எல்லாமே எல்லா சப்ஜெக்ட்டும் டாபிக் வைஸாக உங்களுக்கு சொல்லி கொடுத்துருப்போம். இது லைஃப் டைமாக நீங்கள் ஆக்சஸ் பண்ணிக்கலாம் இந்த கோர்ஸை. இதனுடைய ஃபீஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஹண்ட்ரட் கட்டி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இப்போதைக்கு இதனுடைய ஃபீஸ் ஃபைவ் ஹண்ட்ரட் வச்சுருக்கோம். இன்னும் போக போக இது ஃபீஸ் இன்க்ரீஸ் ஆகும். ஸோ தேவைப்படுறவங்க இப்போவே ஜாயின் பண்ணி நீங்கள் ப்ரிப்பேர் பண்ண பாருங்கள். ஸோ இந்த கோர்ஸ் பற்றின டீட்டெயில் வேணும்னு நினைக்கிறவங்க வீடியோ கீழே நான் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருப்பேன் கோர்ஸ் டீட்டெயில்னு, அதை போயிட்டு செக் பண்ணுங்கள். ஸ்க்ரீனில் தெரியுற இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணியோ இல்லை கால் பண்ணியோ இந்த கோர்ஸ் பற்றின டீட்டெயில்னாலும் உங்களுக்கு டவுட்ஸ் இருந்ததுன்னா கேட்டுக்கோங்க. அடுத்து இதில் எவ்வளோ சேலரி தருவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் இயர் அப்படின்னு நாலு வருஷத்துக்கு உங்களுக்கு எடுக்காங்க. அக்னிவீர் ஸ்கீம்னாலே நாலு வருடம். இதில் ஃபஸ்ட் இயரில் உங்களுக்கு முப்பதாயிரம் சம்பளம். இந்த முப்பதாயிரத்தில் உங்கள் கைக்கு வருதுன்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி ஓராயிரம் ரூபா சம்பளம். அடுத்து முப்பது சதவீதம் உங்களுக்கு இந்த பென்ஷனுக்கு பிடிச்சிருவாங்க. அதாவது அதை சேவாநிதி பேக்கேஜ் கடைசி நீங்கள் நாலு வருஷம் முடிச்சு வரும்போது கொடுப்பாங்க மொத்தமாக. நீ உங்கள்கிட்ட இருந்து ஒரு ஒன்பதாயிரமும் கவர்மெண்ட்லேருந்து ஒரு ஒன்பதாயிரமும் போடுவாங்க. ஸோ டோட்டலாக அப்படியே முடிச்சு வர வர செகண்ட் இயர்லேருந்து உங்களுக்கு முப்பத்தி மூணு வரும் சம்பளம், தேர்ட் இயரில் முப்பத்தி ஆறு வரும், நாலாவது வருஷத்தில் நாற்பதாயிரம் வாங்குவீங்க. அதுக்கப்புறம் செவன்ட்டி பர்சன்டேஜ் இன்ஹேண்ட் சேலரியாக வரும். இதுவும் கூடிக்கிட்டே தான் போகும். ஸோ ஃபைனலாக நாலு வருஷம் முடிச்சு வரும்போது உங்கள் கையில் பதினோரு லட்சத்தி எழுபத்தி ஓராயிரம் ரூபா இருக்கும். உங்கள் சம்பளம் எல்லாம் போக கடைசியாக இந்த அமௌண்ட்டை உங்களுக்கு கையில் கொடுப்பாங்க நாலு வருஷத்தில். வேலை பார்த்துக்கிட்டு இருக்கும்போதே உங்களுக்கு ரிஸ்க் அண்ட் ஹார்ட்ஷிப் அலவன்ஸும் உண்டு, dress allowance, ration allowance, travel அலவன்ஸுன்னு இந்த மாதிரி நிறைய அலவன்ஸும் உண்டு. அடுத்து எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன் ஏற்கனவே பார்த்துட்டோம். ஜிடிக்கு நீங்கள் டென்த்து முடிச்சிருந்தாலே போதுமானது. இந்த டென்த்தில் உங்களுடைய டோட்டல் மார்க்கு நாற்பத்தஞ்சு சதவீதம் இருக்கணும். அதுக்கப்புறம் ஒவ்வொரு சப்ஜெக்ட்லையும் நீங்கள் முப்பத்தி மூணு சதவீதம் இருக்கணும். ஸோ இதுதான் நாற்பத்தஞ்சு சதவீதம் இருந்தது அப்படின்னா இதுக்கு நீங்கள் தாராளமாக அப்ளை பண்ணலாம். அடுத்து டெக்னிக்கல் பார்த்தீங்கன்னா நீங்கள் டுவெல்த்து முடிச்சிருக்கணும். டுவெல்த்தில் உங்களுக்கு physics, chemistry, mathematics and English ஒரு சப்ஜெக்டாக இருக்கணும். ஸோ இதில் டோட்டலாக நீங்கள் ஐம்பது பர்சன்டேஜ் எடுத்துருக்கணும். அதுக்கப்புறம் ஒவ்வொரு சப்ஜெக்ட்லேயும் நாற்பது பர்சன்டேஜ் இருக்கணும். இந்த கிரிட்டீரியாலாம் ஃபாலோ பண்ணி வந்தீங்க அப்படின்னா இந்த இதுக்கு நீங்கள் டெக்னிக்கலுக்கு தாராளமாக அப்ளை பண்ணலாம். அதுக்கப்புறம் நீங்கள் வெறும் டுவெல்த்து தான் முடிச்சுக்கணும்னு அவசியம் இல்லை. அதுக்கப்புறம் இங்கே கொடுத்துருக்க அந்த ஐடிஐ ட்ரைனிங்கும் முடிச்சிருக்கலாம், இல்லை டிப்ளமோவும் நீங்கள் முடித்தவங்க இந்த டெக்னிக்கல் இதுக்கு அப்ளை பண்ணலாம். ஸோ டோட்டலாக ஃபிஃப்டி பர்சன்டேஜ் உங்களுக்கு மார்க் இருக்கணும். அடுத்து கிளர்க்கு அண்ட் ஸ்டோர் கீப்பருக்கு டுவெல்த்தில் நீங்கள் எந்த குரூப்னாலும் எடுத்து படிச்சிருந்தாலும் இதுக்கு நீங்கள் அப்ளை பண்ணலாம். இதுக்கு பார்த்தீங்கன்னா சிக்ஸ்டி பர்சன்டேஜ் இருக்கணும். ஸோ அதிகமாக மார்க் கேட்டிருக்காங்க. டோட்டலாக சிக்ஸ்டி பர்சன்டேஜ், ஒவ்வொரு சப்ஜெக்ட்லேயும் ஃபிஃப்டி பர்சன்டேஜ் இருக்கணும். ஸோ இதுக்கு கொஞ்சம் அதிகமாக தான் கேட்டிருக்காங்க. அப்போ இந்த அறுபது பர்சன்டேஜ்க்கு மேலே இருந்தது அப்படின்னா இதுக்கு நீங்கள் தாராளமாக அப்ளை பண்ணுங்கள். இன்னும் கொஞ்சம் நீங்கள் எக்ஸ்ட்ரா எஃபோர்ட் போட்டு படிக்கிற மாதிரி இருக்கும். அடுத்து ட்ரேட்ஸ்மேனுக்கு டென்த்து பாஸுக்கு நீங்கள் டென்த்து முடித்து அவங்க எந்த ஒரு இதுவும் வைக்கல, ஃபிஃப்டி பர்சன்டேஜ் ஃபார்ட்டி பர்சன்டேஜ் எதுவுமே சொல்ல, நீங்கள் எவ்வளோ எடுத்திருந்தாலும் சரி நீங்கள் வந்து அப்ளை பண்ணலாம். ட்ரேட்ஸ்மேனுக்கு மட்டும் டென்த்து பாஸ் ஆயிருந்தாலே போதும். அதுக்கப்புறம் மினிமம் முப்பத்தி மூணு சதவீதம் ஒவ்வொரு சப்ஜெக்ட்லையும் எடுத்துருக்கணும். ஸோ நம்ம ஊர்லலாம் நான் முப்பத்தஞ்சு எடுத்தால் தான் பாஸ்னே போடுவாங்க. ஸோ இங்கே முப்பத்தி மூணு சதவீதம், அப்போ எல்லாருமே டென்த்து முடிச்சவங்க அப்ளை பண்ணலாம். அடுத்து இந்த ட்ரேட்ஸ்மேன் எயித்து பாஸில் நீங்கள் எயித்து முடிச்சிருந்தாலே போதும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி தான் முப்பத்தி மூணு சதவீதம் ஒவ்வொரு சப்ஜெக்ட்லையும். அடுத்து நீங்கள் தெரிஞ்சிக்க வேண்டியது ஹைட்டுக்கு ஏற்ற வெயிட்டு இது இருக்குமா அப்படின்னு செக் பண்ணுவாங்க. ஃபஸ்ட்டு வெயிட்டு கூட கூட்டிக்கலாம், உங்களுக்கு ஹைட்டுக்கு ஏற்ற மாதிரி நம்ம வந்துக்கலாம். முக்கியமாக இதில் நீங்கள் எவ்வளோ ஹைட் இருக்கணும்னு தெரிஞ்சுக்கோங்க. ஏன்னா ஹைட்டை தான் நம்மளால் இன்க்ரீஸ் பண்ண முடியாது. ஃபஸ்ட்டு அக்னிவீர் ஜென்ரல் டியூட்டிக்கு நீங்கள் நூற்றி அறுபத்தாறு சென்டிமீட்டர் இருக்கணும். இருந்தது அப்படின்னா நீங்கள் அப்ளை பண்ணுங்கள். அதுக்கு கீழே இருந்ததுன்னா உங்களை எலிஜிபிலிட்டி கிடையாது. ஸோ ஃபிசிக்கல்லாம் போகும்போது அதை ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க. ஸோ டெக்னிக்கலுக்கு நீங்கள் நூற்றி அறுபத்தஞ்சு இருக்கணும். ட்ரேட்ஸ்மேனுக்கு நீங்கள் நூற்றி அறுபத்தாறு இருக்கணும். அதான் ட்ரேட்ஸ்மேனுக்கு நூற்றி அறுபத்தாறு தான். அடுத்து ஸ்டோர் கீப்பர் மற்றும் கிளர்க்குக்கு நீங்கள் நூற்றி அறுபத்தி ரெண்டு இருந்தாலே போதுமானது. ஸோ இந்த ஹைட்டுக்குள்ளெல்லாம் நம்ம வர்றோமா இருக்கோமான்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் அப்ளை பண்ணுங்கள்.
அடுத்து நம்ம சேனல்ல இருந்தே டிஃபென்ஸ் எக்ஸாமுக்கான இலவச பயிற்சி பட்டறை கண்டக்ட் பண்ணோம். இது எதுக்குன்னா தமிழ்நாட்டில் டிஃபென்ஸ் எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணுறவங்களுக்கு ஒரு வழிகாட்டுதலாக இருக்கணும்னு மாதம் மாதம் ஒரு live webinar one hour conduct பண்ணுறோம். ஸோ இதுக்கு ரிஜிஸ்டர் பண்ணிக்கோங்க, உங்களுக்கு ஒரு நல்ல வழிகாட்டுதல் கிடைக்கும். இதில் என்னென்ன டிஃபென்ஸ் எக்ஸாம்லாம் நம்ம இந்தியாவில் இதுவரை நடத்துகிறாங்க, அதுக்கு நீங்கள் எப்படிலாம் ப்ரிப்பேர் பண்ணலாம், எந்த இது உங்களுக்கு சூட்டபுளாக இருக்கும் அப்படின்னு பல ஆலோசனைகள் வழங்கப்படும். உங்களுக்கு எந்த ஒரு டவுட்ஸ் இருந்தாலும் இந்த வெபினாரில் கேட்டு நீங்கள் தெளிவுபடுத்தி கொள்ளலாம். ஸோ இதுக்கு நீங்கள் ஃப்ரீயாகவே ரிஜிஸ்டர் பண்ணிக்கலாம். இதை ரிஜிஸ்டர் பண்ணுறதுக்கான லிங்க் நான் வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். லைவ் வெபினார்னு இருக்கும், அதில் போயிட்டு ரிஜிஸ்டர் பண்ணிக்கோங்க. அடுத்து இதுக்கு அப்ளை பண்ணும்போது டாக்குமெண்ட்ஸ் ரொம்ப முக்கியம். டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. ஆதார் கார்டு வேணும். ஆதார் கார்டு உங்களுடைய ஃபோன் நம்பர் கூட முக்கியமாக லிங்க் பண்ணியிருக்கணும். ஸோ லிங்க் பண்ணி இருக்கா அப்படின்னு ஒரு வாட்டி செக் பண்ணிக்கோங்க. அந்த லிங்க் பண்ண நம்பருக்கு தான் நீங்கள் எப்போவுமே கொடுக்கணும். ஓடிபி எல்லாமே அதுக்கு தான் வரும். அதுக்கப்புறம் உங்களுடைய ஆதார் கார்டும் மார்க் ஷீட்டும் ரொம்ப முக்கியம். ஸோ உங்களுடைய மார்க் ஷீட்டோட நேம் ஆதார் கார்டோட நேமோட மேட்சாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. ஸோ எக்ஸாக்டாக என்ன இருக்கோ உங்கள் மார்க் ஷீட்டில் உங்கள் பேருக்கு அப்புறம் புள்ளி வச்சு இனிஷியல் இருந்ததுன்னா இங்கேயும் புள்ளி வச்சு இனிஷியல் இருக்கணும். வெறும் கேப் வச்சு இனிஷியல் இருந்ததுன்னா கேப் வச்சு இனிஷியல் இருக்கணும். இனிஷியல் முன்னே இருந்ததுன்னா முன்னே இருக்கணும். ஸோ இதெல்லாம் கரெக்டாக இருக்கா அப்படின்னு செக் பண்ணிக்கோங்க. இது வெறும் ஆர்மிக்கு மட்டும் இல்லை, நீங்கள் அப்ளை பண்ணுற எல்லா எக்ஸாமுக்கும் இது ரொம்ப மேண்டேட்ரி. அடுத்து உங்களுக்கு இந்த ஆர்மி எக்ஸாம் சம்மந்தமாக எந்த ஒரு டவுட்ஸ் இருந்தாலும் நம்மளுடைய கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க. நம்ம டீமில் உள்ளவங்க உங்களுக்கு உடனே ரிப்ளை பண்ணுவாங்க. இதுவரை எல்லா கமெண்ட்ஸுக்குமே ரிப்ளை பண்ணியிருக்காங்க. ஸோ உங்களுக்கு எந்த டவுட்ஸ் இருந்தாலும் ரொம்ப தயங்காமல் கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க. ஓகே, அடுத்து எக்ஸாமுக்கு நல்லபடியாக ப்ரிப்பேர் பண்ணுங்கள். இன்னும் அடுத்தடுத்து ஆர்மி சம்மந்தமான நிறைய வீடியோஸ் நம்ம போடுவோம். எக்ஸாமுக்கு எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது, என்னென்ன சப்ஜெக்ட்லாம் வருது, சிலபஸ் எல்லாமே நம்ம வீடியோ போடுவோம். ஸோ நீங்கள் எந்த அளவுக்கு இன்ட்ராக்டிவாக கமெண்ட் பண்ணி நிறைய பேர் ரெஸ்பான்ஸ் பண்ணி இருந்தீங்கன்னா நம்ம அடுத்தடுத்து வீடியோ ஆர்மி சம்மந்தமாகவும் போடுவோம். அதனால் எக்ஸாமுக்கு நல்லா ப்ரிப்பேர் பண்ணுங்கள். சீக்கிரம் எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணுங்கள். நன்றி, வாழ்த்துக்கள்.